எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நான் குழம்பி இருக்கிறேன். முன்னாடி காலடி எடுத்து வைக்கவா வேண்டாமா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. எனக்கு ஒரு தெளிவான மைண்டே எனக்கு இல்லை.
முதல் தலைமுறை கிறிஸ்தவர்களா இருக்கிறீங்களா? உங்க தலைகளில் சாபம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. கிறிஸ்தவர்களா இருந்தாலும் கூட குடும்ப சாபங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தகப்பன் எமோரியன், உன் தாய் ஏத்தித்தீன்னு வசனம்.
ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.
நம்முடைய pastor Benz அவருடைய குடும்பத்திற்காக நாம் ஜெபிப்பது நம்ம மேலே விழுந்த ஒரு கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த வருஷம் தொடங்கின நாள் முதற்கொண்டு Coimbatore இல் ஜான் ஜெபராஜ் அடுத்தது குடும்ப பிரச்சனையில் அதிகமாக இருக்கிறதான்னு பார்த்தீங்கன்னா pastor Benz. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த குடும்பத்தை எப்படியாவது உடைக்கணும், ரெண்டாவது திருச்சபையை எப்படியாவது ஏதோ பண்ணுன்னு சொல்லிட்டு சாத்தானானவன் பிசாசானவன் சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். இது நம்முடைய பார்வைக்கு வந்தது. பார்வைக்கு வந்த உடனே இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஆண்டவரே நம்முடைய பென்ஸுக்காக செபிக்கிறோம், அவருடைய குடும்பத்திற்காக, சபைக்காக, சபையில் இருக்கிற ஜனங்களுக்காக. ஏன்னா மெயினாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியத்தை தொடங்குறோம் அப்படின்னா அதுக்கு முதல் எதிரி மனுஷன் அல்ல, பிசாசு தான். ஏன்னா அன்றைக்கி இயேசு கிறிஸ்துவானவர் முத முதல்ல ஊழியத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிற போது அங்கே யார் வந்து நின்னது? பிசாசு தானே. அப்போ அன்றைக்கி மனுஷ ரூபத்தில், மனிதருடைய உருவத்தில் வந்து இன்றைக்கி பாஸ்டர் பென்ஸுக்கு நிறைய தொல்லைகளை கொடுக்குறத பார்க்கிறோம். ஏன்னா வந்து இந்த சின்ன வயசுலேயே ஒரு பெரிய ஒரு எழுப்புதல், அல்லது வந்து நம்முடைய கோயம்புத்தூர் தானே பெரிய இது ராஜாவின் மாநகரமாக வானகரமாக சொல்லிட்டு மோகன் சீலாசஸ் அவர்கள் வைத்து என்ன செஞ்சாருன்னா, அந்த பென்ஸ் அவர்கள் வந்து சபையை மகாராஜாவின் நகரம் என்று சொல்லி ஆரம்பித்தாங்க. இன்றைக்கிங்க பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் ஊழியம் பண்ணுறான், பண்ணுகிற போது அவனுக்கு சப்போர்ட் யார்? குடும்பம்தான். அந்த குடும்பத்தை கலைக்கிறது யார்? பிசாசு. ஆதாம் ஏவாளும் அந்த தோட்டத்தில் நல்லா இருந்தாங்க. ஆனால் மூன்றாவது வந்தது யார்? பிசாசு. ஒரு ஊழியத்தை செய்யக்கூடாது, இவங்க இப்படிலாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதான அந்த வார்த்தையை பார்க்கிறோம். அன்பு பிரியமானவர்களே, இன்னைக்கு பாருங்க, தேவனுடைய கரத்தினால தேவனுடைய வார்த்தையினால நான் சொல்லுகிறதெல்லாம் கொஞ்சம் கேளுங்க, காது கொடுத்து. ஏன்னா இந்த காலத்தினுடைய அதிபதி, இந்த உலகத்துக்கு தானே அதிபதி பிசாசானவன்.
அவனை ஒருத்தன் மேற்கொண்டு ஒரு ஜெபம் பண்ணி அவன் வாழ்க்கையில் எப்படியோ தப்பி தவறி எழும்பி இருக்கிறான். ஒன்றும் இல்லைங்க. பார்த்தீங்கன்னா இந்த 1ஆம் தேதி ஜூலை 1ஆம் தேதி முதற்கொண்டு நம்முடைய ப்ரேயர், நம்முடைய ஊழியங்கள் தொடங்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களுக்கு போய் நிறைய பேர்த்துக்காக ஜெபம் பண்ணி நிறைய பேர்த்துக்காக பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்த ஒரு ஊழியமாக இருக்கிறது. இந்த ஊழியம் பார்த்தீங்கன்னா யாரையும் நம்பியும் இல்லைங்க, கர்த்தரை நம்பி தான் இருக்கிறது. அவர் தாமே எல்லாவற்றையும் போஷிக்கிறார் இல்லையா? இப்போ 1ஆம் தேதியிலேருந்து இன்றைக்கி தேதி என்ன? 19, நாளைக்கு 20. அப்போ அந்த 20 நாட்களாக நம்மளை போஷித்தது யார்? கர்த்தர். நிறைய இடங்களுக்கு போகவாகவும் நிறைய இடத்துல ஜோபிக்கவும் கர்த்தர் உதவி செஞ்சுருக்கிறார். இது ஏன் சொல்கிறாங்க? அப்போ அந்த சாதாரண ஒரு ஊழியத்தை செய்கிறதுக்கே எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு பாடுகள் இருக்கிறது. ஆனால் நம்முடைய pastor Benz அவர்கள் அந்த கோயம்புத்தூர் பட்டணத்தில் அந்த ஊழியத்தை செய்கிற போது எனக்கு அவ்வளவு ஏன் தெரியல, சொல்ல தெரியல. இருந்தாலும் அந்த குடும்பத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கணும், அடுத்த சபையை ஒன்றுமில்லாமல் ஆக்கணும்னு சொல்லிட்டு பிசாசானவன் கொத்தாளங்களை கொட்டி கட்டி கொண்டு அவன் இப்போ கோயம்புத்தூர் பட்டணத்தில் இறங்கியிருக்கிறான். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிசாசானவன் முதல்ல ஜான் ஜெபராஜ் ஆடி பாடி ஆண்டவராகிய தேவனை துதிக்கிற போது நிறைய காரியங்களை பார்க்கிறோம். இப்போ தொடர்ந்து வீடியோக்களை பார்ப்பீங்க. நம்ம வீடியோக்கள் வந்து சில நாட்கள் வந்து பதிவிடுறோம், சில நாட்கள் பதிவிடலை. இருந்தாலுங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காரில் போய் இறங்குறான்ல ஒரு ஊழியக்காரன், காரில் போய் இறங்குறவனுக்கு ஒரு மரியாதை, ஃப்ளைட்லேருந்து வந்து இறங்கினா அது ஒரு மரியாதை, கோட் ஷூட்டு போட்டு இறங்கினா அது ஒரு மரியாதை. நம்ம சாதாரணமாக போய் நிற்கிற போது நம்மளை மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனால் இருந்தாலும் ஆண்டவராகிய தேவனிடத்தில் ஏதோ ஒன்று பெற்றுக்கொண்டேன் என்கிறதான ஒரு காரியத்தை பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்கிறதான ஜனங்களை தான் நான் எதிர்பார்க்கிறேன். அப்படிப்பட்ட ஜனங்களுக்காக தான் நம்ம ஆயத்தமாக ஓட பார்க்கணும். விசேஷமாக இந்த நாளில் கூட ஆண்டவராகிய தேவனாய் கர்த்தர் ஒரு பெரிய ஒரு கிருபைகளும் ஒரு பெரிய ஒரு மகிமையும் கர்த்தர் செய்ய இருக்கிறார். அதில் பாருங்கள், இந்த ஊழியத்தை கூட நம்ம செய்ய ஆரம்பிக்கிற போது நிறைய நெருக்கங்கள் வெளியே சொல்ல முடியல. ஆனால் எல்லா இடத்துலையும் ஆண்டவர் கொண்டு போய் பயன்படுத்துகிறதான நேரத்தை பார்க்கிறேன், ஒவ்வொருத்தரையும் சந்திக்கிறதான நேரத்தை பார்க்கிறேன். ஏன்னா ஜாமக்காரன் இந்த ஜபமாகப்பட்டது இந்த மாதம் முழுவதும் ஒரே அலைச்சலாக இருக்கிறது. இருந்தாலும் தேவனுடைய கிருபையினால் வருகிற 1ஆம் தேதிக்குள்ளாக ஒரு கிரியை கர்த்தர் செய்யணும். அவர் செய்வார், நான் அவரை நம்பியிருக்கிறேன். ஆனாலும் இன்னைக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வேதவசனம் சொல்லுகிற வண்ணமாக ஒரு ஊழியத்தை செய்கிறது அது கஷ்டமான ஒரு வேலை. நீங்கள் வேறு எதை வேணால் செய்திடலாம், நீங்கள் எதை வேணாலும் செய்தல. ஒரு சுவிசேஷ கூட்டம் நடத்தணுமா? நடத்திடலாம்.
அல்ல பெரிய அளவில் ஒரு மீட்டிங் பண்ண வேண்டுமா? பண்ணிடலாம். ஆனால் அந்த நேரத்தில் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் நேரத்தில் அப்படியே கொஞ்சம் தலை சுற்றுது. ஏன்னு கேட்டால், கர்த்தர் உண்டாக்கின நாள், அந்த நாளில் கர்த்தருடைய கிருபையாகப்பட்டதை நம்ம என்ன செய்கிறோம்? கொண்டாடுகிற பிள்ளைகளாக இருக்கணும். அப்போது நான் நினைக்கிறேன், பென்ஸ் அவர்கள் வந்து சரியான முறையில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யலையா, இல்லை ஜெபிக்கலையா, அல்ல திக்கற்ற விதவைகள், ஊனமுற்றோர்கள், கண்ணு தெரியாதவர்களுக்கு ஒரு உதவி செய்யலையா, இல்லை என்ன குறைன்னு தெரியல. ஏன்னா ஒருவன் தேவனுக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவன் அவரை கனம் பண்ண வல்லவராக இருக்கிறார். அதே போல தாங்க இன்றைக்கி அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த நாளில் கூட பென்ஸ் அவர்கள் கோயம்புத்தூரில் இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அந்த ஊழியத்தில் நல்ல ஆத்துமாக்கள் வருகிறார்கள். ஜான் ஜெபராஜுக்கு அடுத்தது பென்ஸ் என்கிறதான ஒரு ஊழியத்தை அந்த உள்ள மகிமை என்ன செய்கிறாங்க, செஞ்சுட்டு இருக்கிறாங்க இல்லையா? அப்படி செய்கிறதான இந்த ஊழியத்தில் கர்த்தராகிய ஆண்டவர் பல மடங்கு அவர்களை ஆசீர்வதித்து கொண்டு வருகிறார். ஆனால் சில நேரத்தில் வந்து நிதானம் தேவை. நிதானம்னா இந்த ஊழியத்தை நம்ம செய்கிறோம், இந்த ஊழியத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார், அவர் செய்கிறதான இந்த ஊழியத்தை நம்ம என்ன செய்கிறோம், கொடுத்த ஊழியத்தை செய்கிறோம். அப்போ அங்கே பெருமை, போறாமை, அந்த மேட்டிமை இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதால் என்ன சொல்ல வரோம் நாங்கள், இன்னைக்கு ஆண்டவராகிய தேவனாய் கர்த்தர் பென்சனுங்கிறதான மனுஷனை கர்த்தர் அழைத்தாரா அழைக்கலையா தெரியாது. ஜான் ஜெபராஜ் ஊழியத்தை பார்க்கிற போது ஜான் ஜெபராஜுக்கு வந்தான நிந்தனைகள், போராட்டங்கள் அது வேற. அப்போ அந்த கோயம்புத்தூரில் நடக்கிறதான சம்பவம் என்ன? நிறைய ஆவிக்குரிய கூட்டங்கள், நிறைய ஆவிக்குரிய ஜபங்களை செய்கிறார்கள். ஏன் அந்த குடும்பங்களிலே பிசாசானவன் கிரியை செய்ய வேண்டும் அப்படின்னா, இவங்களுக்கு பின்பாக யாரையும் ஜெபிக்கிறதுக்கு ஒரு ஆட்களை வைக்கிறது இல்லை, இவங்களுக்காக பின்னாடி ஜெபிக்கிறதுக்கு ஒரு ஆட்கள் இல்லை. எனக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய பென்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நல்லா தெரியும், நம்முடைய நல்லா பாடக்கூடியதான நல்ல வெஸ்லி இல்லையா, அவர் ஐயா வந்து நம்முடைய அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிறாரு. அவர் வந்து நல்ல பாடல்களை பாடுகிற போதும் அவருக்கு சின்ன பிள்ளையாக யார், நம்முடைய பென்ஸ் அவருடைய துணைவியார் பியூலா பென்ஸ், அவங்க எல்லாம் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது நமக்கு தெரியும். ஏன்னா 1999 2001லாம் நாங்கள் ஒரு அவங்க ஊழியம் பண்ணும்போது நாங்கள் ஒரு பாஸ்டராக இருந்தேன், சபையில் பாஸ்டராக இருக்கிற போது தெரியும் எனக்கு அது குடும்பங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எவ்வளோ இப்போ நல்ல எவ்வளோ பாடுகள் பட்டு. அப்புறம் அங்கே இடிமுழக்க தேவ சபை இருக்கிறது, பாஸ்டர் அவர் பேர் ஜேம்ஸ், பாஸ்டர் ஜேம்ஸ் இருக்கிறார், இடிமுழக்க தேவ சபை ஜேம்ஸ் அரியலூர் மாவட்டம் இருக்கிறார், நண்பர் தான். அடுத்து வந்து கெர்சோம் அவர் இருக்கிறாரு. அடுத்து நிறைய ஊழியக்காரர்கள் நமக்கு தெரியும், ஏஜி சபையில் இருக்கிறதான பெஞ்சமின் ஐயா என்று சொல்லி நிறைய ஊழியக்காரர்கள் நம்மளுக்கு தெரியும். இது ஏன் சொல்ல வரேன்னா, இவர்கள் ஊழியத்துக்கு வரதுக்கு முன்பாகவே தேவனை கர்த்தர் தெரிந்து கொண்டார்.
இன்னைக்கு கோயம்புத்தூரில் போய் இந்த அளவுக்கு இருந்து ஒரு ஊழியத்தை செய்கிற போது இந்த ஊழியமாகப்பட்டது யாரால் உண்டானது? இது தேவனால் உண்டானது. இது தேவனுடைய ராஜாவின் என்னங்க பெரிய நகரம் என்றெல்லாம் சொல்லி ஒரு சபையை ஓப்பன் பண்ணாங்க. அது எத்தனை ஏழைகள் டெய்லியும் சாப்பிட்றாங்க, எத்தனை ஏழைகளுக்கு அவங்க உதவி பண்ணுறாங்கன்னு தெரியாது. நம்ம ஒன்றும் அதை அந்த அளவுக்கு பார்க்கல. ஆனால் இருந்தாலும் அன்பு பிரியமானவர்களே, இப்பொழுது பிசாசானவன் டார்கெட் பண்ணது, நம்முடைய பாஸ்டருடைய பென்ஸுடைய குடும்பத்தை தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஜான் ஜெபராஜோட குடும்பத்தை ஒன்றும் ஆகியாச்சு. அடுத்தது இப்போ பென்ஸுடைய குடும்பத்தை பிசாசானவன் கை வைக்க பார்க்குறான். தயவுசெய்து அந்த ஊழியத்திற்காக மற்றதுக்காக என்ன செய்யலாம், ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. ஏன்னா இன்றைக்கி கோயம்புத்தூர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே பாஸ்டர் பென்ஸ் என்கிறதான அந்த அளவுக்கு ஒரு நபராக இருக்கிறார். ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இல்லாத ஒரு மனுஷனை கர்த்தர் அந்த அளவுக்கு வச்சிருக்கிறார். இப்போ நிதானம் தேவை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வேதவசனம் வாசிக்கிற போது மோசே அந்த ஜனங்களை வழிநடத்தினார். ஆனால் அப்பா அப்போ என்ன செய்வார்? கோவப்படுவார். ஆனால் அந்த மாதிரி கோபத்தை ஏற்படுத்துதான் பிசாசானவன் குடும்பத்தில் இருக்கிறானான்னு தெரியாது. தயவு செய்து பாஸ்டருக்காகவும் அவர் மனைவி பீலோவுக்காகவும் ஜெபம் பண்ணி கொள்ளுங்க, பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. ஏன்னா அந்த ஊழியமாகப்பட்டது கர்த்தரால் கட்டப்பட்டது, கர்த்தரால் உண்டாகப்பட்டது. ஆனால் அந்த ஊழியத்தை எந்த சூழ்நிலைக்காகவும் யாருக்காக விட்டு விடாதபடிக்கு அந்த குடும்பத்தில் ஒரு கீழ்ப்படிதல், கணவன் மனைக்குள்ளாக ஒரு கீழ்ப்படிதல், ரெண்டாவது அந்த ஐக்கியம், அந்த குடும்பத்தை கெடுக்க நினைக்கிறதான சாத்தானானவனை நம்ம என்ன செய்வோம், கட்டி நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஏனென்றால் நம்ம ஜாமக்காரன் ஜெபம் என்பது அனைவருக்காக ஜெபிக்கிறதான ஒரு சேனலாக இருக்கிறது. அதனால் எல்லோரும் பாஸ் என்னங்க பென்ஸுக்காக ஜெபம் பண்ணுங்க. எனக்கு ஏன்னா அந்த குடும்பமாகப்பட்டது அந்த வெஸ்லி ஐயா அன்னைக்கு நல்ல ஒரு டேம்ரின், சாதாரண ஒரு டேம்ரின் வைத்துக்கொண்டு அவர் அங்கே அவ்வளவோ மன துக்கத்தோடு மன வேதனையோடு கூட அவர் பாடினார். பாடும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. 1999, 2000 அந்த வருஷத்துலலாம் நாங்கள் இணைந்து ஊழியங்களை செய்திருக்கிறோம். அடுத்து நம்மளும் அவங்க கூட இருந்திருக்கிறோம். அவர் வெஸ்லி ஐயா மேலே இருந்ததான அபிஷேகம் நல்ல ஒரு அபிஷேகம். அந்த அபிஷேகம் தான் அந்த பிள்ளைகளுக்கு, அவர் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் நிதானமாக இருந்து Benz பாஸ்டர் வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்காக நாங்கள் அனுதினம் ஜெபிக்கிறோம். கோயம்புத்தூருக்காக நாங்கள் அதிகம் ஜெபிக்கிற போது ஜான் ஜெபராஜுக்காக முதலிடம், ரெண்டாவது இடமாக நம்முடைய பாஸ்டர் பென்ஸுக்காக நம்ம ஜெபிக்கிற நாட்கள் இருக்கிறது. ஆனாலும் பிரியமானவர்களே, பென்ஸோட குடும்பங்கள் சபைகளுக்காக நம்ம யாவரும் ஜெபிக்கலாம். அன்புள்ள தகப்பனே, பாஸ்டர் பென்ஸுக்காக நான் ஜெபிக்கிறேன். மனைவி பியூலா பென்ஸுக்காக ஜெபிக்கிறோம். சபையில் இருக்கிறதான ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு நேரத்தில் இவர்களை நாங்கள் கிரிட்டிசம் பண்ணி நாங்கள் வீடியோ போட்ட நாட்கள் உண்டு. ஆனால் மாணவரே, எங்கள் சகோதரியும் சகோதரியும் நாங்கள் வாழ்த்துக்கிறோம். குடும்பம் பார்க்கப்பட்டது எந்த சூழ்நிலையில் உடைந்து போகாதபடிக்கு அவர்கள் ஆண்டவரே ஒற்றுமையாக இருக்க உதவி செய்யுங்க. இதுக்கிடையில் வந்து கிரியை செய்கிறதான பிசாசுடைய கிரிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் எடுத்து போடுகிறோம். நீ ஒருவரே அப்போ அது குடும்பத்தை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்பு பிரியமானவர்களே, இந்த கோயம்புத்தூர்லேருந்து இந்த வீடியோ யாராக பார்த்துட்டு இருப்பீங்கன்னா நம்முடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கிறது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய ஜபங்களையும் மற்ற விண்ணப்பங்களையும் எங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கலாம். ஏன்னா இது வந்து ஜெபிக்கக்கூடிய நேரம். கோயம்புத்தூருக்காக, கோயம்புத்தூரில் இருக்கிற பென்ஸுக்காக மாத்திரமல்ல, அது கோயம்புத்தூருக்கு தானே அனைத்து ஊழியக்காரர்களுக்காகவும் பென்ஸுங்கிறதான குடும்பம் உடைந்து போகிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதுக்காக நாம் ஜெபிக்கிறோம், முக்கியத்துவம் கொடுக்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வந்து அந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தானே சின்ன சபையாக இருந்தாலும் சரி, பெரிய திருச்சபையாக இருந்தாலும் சரி, கர்த்தர் அவைகளை ஆசீர்வதிப்பார். குடும்பங்கள் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அடுத்தது நம்முடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கிறது. தயவுசெய்து அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களையும் உங்களுடைய என்ன செய்யலாம் மற்ற காரியங்களையும் பதிவிடலாம். அப்பொழுது உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தயவுசெய்து ஜான் ஜெபராஜுக்காக ஜெபம் பண்ணோம். தேவனாய் கர்த்தர் சீக்கிரத்தில் ஊழியத்தை கொண்டு வர போகிறார். அடுத்து பென்ஸுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். தேவனாய் கர்த்தர் பென்ஸோட குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். அது உடைந்து போகாதபடிக்கு, சபையாகப்பட்டது உடைந்து போகாதபடிக்கு சபையும் குடும்பமும் பாதுகாக்கப்பட வேண்டுமாக நம்ம யாவரும் தயவு செய்து ஜெபம் பண்ணுங்க. கோயம்புத்தூர் இருக்கிறதான ஜனங்களுக்காக இந்த வீடியோ தயவு செய்து கோயம்புத்தூர் இருக்கிறதான அன்பு தேவ ஜனங்களே, ஜாமக்காரனுடைய அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ந்து வீடியோக்களை பாருங்க. கர்த்தர் உங்கள் மூலமாக பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த யூடியூப் சேனல் பார்க்குறதான நபர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்கள். ரெண்டாவதாக இதை நீங்கள் பார்க்கிற போது உங்களுக்குள்ளாக தேவனாய் கர்த்தர் ஏதாவது ஏவல் மூலமாக உங்களுக்கு பேசியிருப்பாரானால் நீங்கள் என்ன கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் என்ன செய்யலாம், போடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். இப்படிக்கு ஜாமக்காரன் ஜெபித்தேன், ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன். இப்படிக்கு உங்கள் அன்பு ஜாமக்காரன். Praise Lord.